இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணிங்க சீரக சம்பா சேர்த்து செய்ய போகிறோம். 3/4 கிலோ சிக்கனுங்க, 3/4 கிலோ அரிசி தான். 3/4 கிலோ சீரக சம்பா அரிசி அரை மணி நேரம் ஆகுது தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஆனியன்லாம் இதுக்கு ஒரு 300 கிராம் ஆனியனு, தக்காளி, புதினா, மல்லி. இதில் வந்து புதினா, மல்லி, ஒரு 4 பச்சை மிளகாய் அரைச்சிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது தாளிப்புக்குங்க பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரியாணி எல்லாம் ஒரு 10 முந்திரி பருப்புங்க. தாளிப்பும் பார்க்கலாம் வாங்க. நெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 50 நெய் போட்டிருக்கேங்க. ஏன்னா லாஸ்ட்டாகவும் நெய் சேர்க்கணும், அதனால் இப்போ 50 போட்டிருக்கேன். ஒரு 150 ml எண்ணெய், 200 கிராம் போடணும். ஆயிலு ஹீட் ஆகட்டும். இங்கே பாருங்கள், ஒரு 5 ஏலக்காய் இதெல்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே போட்டு தாளிச்சிக்கலாம். ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. எண்ணெய் ஹீட் ஆனதுமே போட்டுடணுங்க. ரொம்ப எண்ணெய் காஞ்சதுன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். டக்குன்னு போட்ட உடனே கருகுன மாதிரி ஆகிடும். லேசாக ஹீட் ஆனாலே போதும், அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கல் உப்புங்க, வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக, ஆனியன் வதங்கிறதுக்காக போட்டிருக்கேன். நல்லா ரோஸ்ட்டாக வரணுங்க, ப்ரௌன் கலரில் வரணும் ஆனியனு. அந்த மாதிரி வதங்கினா தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும். எப்படி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். கல் உப்பு சேர்த்துருக்கேன், சீக்கிரமாக வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். ஆனியன் வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, தனி மிளகாத்தூள். கலர் இருக்கும் அதில், அதனால தான் இது ஆனியனில் சேர்க்கறது தான் கலர் கிடைக்கும். அதனால் இதை முன்னாடியே சேர்க்குறோம். நமக்கு பவுட்ரு, இந்த கலர் பவுடர்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி போட்டாலே நமக்கு கலர் கிடச்சிரும். புதினா மல்லி, 4 பச்சை மிளகா அரைச்சிருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. பச்சை மிளகா, இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, மல்லி போட்டிருக்கேன். பேஸ்ட்டு அரைச்சது இஞ்சி பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்க்கணுங்க. எப்பயுமே கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்கின பிறகு தக்காளி சேர்க்கலாம். தக்காளி கொஞ்சம் அரைச்சிட்டும் போடலாம், அப்படியே போட்டும் வதக்கிக்கலாம். உங்கள் விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். பாருங்கள், தக்காளி சேர்க்குறோம். தக்காளி வந்து இது நான் வந்து ஒரு அரை கிலோ வச்சுருக்கேங்க. நான் மட்டனுக்கு எனக்கு கொஞ்சம் வேணும். இதில் வந்து ஒரு 300 தக்காளி சேர்த்துருக்கேங்க. வதங்கட்டும். நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா மசிஞ்சு வரணும். அந்த தோல், இந்த ஜூஸ் எல்லாம் தனியாக சேர்ந்து வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். இது எல்லாமே நமக்கு எல்லாமே சேர்த்து வதங்க தான் டைமுங்க. அரிசி போட்டாலே டக்குன்னு அரிசி சாப்பாடு ரெடி ஆகிடும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். தக்காளி வதங்கியிருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும் பாருங்க, இந்த மாதிரி வரணும். இன்னும் கூட ஒரு 2 நிமிஷம் இருக்கலாம். தோல் தனியாக, அதனுடைய ஜூஸ் தனியாக நிற்கணும். அப்போ தான் வந்து சாப்பாட்டுக்கு நல்லா இனி கலர் கிடைக்கும். அந்த புளிப்பு சேரும். நம்ம தயிர் சேர்ப்போம். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணோம். தக்காளி ரொம்ப கரையணுங்க. ஒரு கை புதினா சேர்க்குறேன். புதினா, மல்லி. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் அரைச்சியும் போட்டிருக்கேன். அது ஃப்ளேவருக்கு தான் கொஞ்சமாக அரைச்சி விட்ருக்கேன். நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லோரும் பண்ணுறது தான். இது எப்படி இருக்குது, இந்த மாடல் எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். பிரியாணி மசாலாங்க நம்ம வீட்டில் அரைச்சி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பிரியாணி மசாலா இதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கணும். ரொம்ப ஃப்ளேவராக இருக்குங்க. போதுங்க. பிரியாணி மசாலா எதுவுமே நமக்கு வேணாம். இது ஒன்றே போதும். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே பண்ணால் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நீங்கள் அதேமாரி பண்ணி பாருங்கள். சிக்கனில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, ஒரு மஞ்சத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகா பொடி மட்டும் போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் மசாஜ் பண்ணி வச்சுருந்தோம்னா நல்லா ஊறி இருக்கும். நல்லா சாஃப்டாகிடும் சிக்கனு. மட்டனும் இதேமாதிரி பண்ணலாம். கொஞ்சம் அரை மணி நேரம் கொஞ்சம் ஊற வச்சுருந்தோம்னா நல்லாயிருக்கும். அதை அப்படியே சேர்த்துக்கலாம் நம்ம. 3/4 கிலோ சிக்கனுங்க. தயிர் ஒரு 3 கரண்டி போட்டுக்கலாங்க. ஏற்கனவே சேர்த்துருக்கோம் தயிர்.
சிக்கன் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படியே ரெடி வெந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. சிக்கன் எப்படி வெந்திருக்கு பாருங்கள், பாருங்கள் வெந்திருக்கு. இதில் வந்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்ட பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நேரடியாக அரிசியாகவும் சேர்க்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி போட்டு தான் நான் கொதிக்க பிறகு நான் அரிசி சேர்க்குறேன். இது என்னென்னா முந்திரி பால் அரைச்சிருக்கிறேங்க. உங்கள்கிட்ட முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா? இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான் அரைச்சிருக்கிறேன். சேர்க்கணும், அது நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணி வந்து புதினா மல்லி அரைச்சது தாங்க. அது தண்ணி மிக்சி ஜாரில் இருந்தது. தேங்காய் பால்லாம் இப்போ கொட்டணும் பார்த்தீங்களா, முந்திரி பால், புதினா மல்லிலாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதோட தண்ணி தான் அது. கொஞ்சம் வந்து தண்ணி சுட வச்சு நம்ம ஹீட்டாக்கி அதில் சேர்க்கணும். பச்சை தண்ணியை சேர்க்கக்கூடாது, ஜில்லுன்னு ஆக்கக்கூடாது. கொஞ்சம் ஹீட்டாகி இதில் சேர்த்தோம்னாக்கா சட்டுன்னு கொதிஞ்சு வந்துடும். அரிசி இப்போ கொதி வந்த உடனே அரிசி சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. இதான் ஏன்னா இது 3/4 கிலோ அரிசிக்காக நீங்கள் 1.5 லிட்டர் தண்ணி வேணும். நான் ஒரு லெமனுங்க, அதில் லெமன் சாறு கொடுக்கணும், ஒன்று தான் போதுங்க. தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கோம், அந்த தயிர் சேர்த்துருக்கோம். ஒரு லெமன் போதும். ஏன்னா 3/4 கிலோ அரிசி தான். 3/4 கிலோ அரிசினா அதுக்கு 1.5 லிட்டர் தண்ணி தாங்க ஊற்றணும். ஏன்னா அது சீரக சம்பா அரிசி, அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதே அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் போட்டிருக்கேன். பாருங்கள், கொதிச்சிட்ருக்கு பாருங்கள் தண்ணி. அதில் அரிசி சேர்த்துடலாங்க, போதும். சிக்கன்லாம் வெந்துருக்கும். வேகக்குள்ளே நம்ம வதக்கும் போதே வெந்திருக்கு. அரிசி சேர்த்துக்கிறோங்க. தண்ணி இல்லாமல் சேர்க்கணுங்க. அரிசி சேர்த்தாச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அப்புறம் சிம்மில் தான் வைக்கணும். இதுக்கப்புறம் அடுப்பு குறைச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி எல்லாமே நிறமாக இருக்குது. இது ஒரு நம்ம 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் தம்மில் வைக்கணுங்க. நம்ம தோசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஹீட் பண்ணி அதில் சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வச்சுட்டு இதை தூக்கி அதில் வச்சுட்டு உங்களை இதை காமிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் விட்டுங்க. ஏற்கனவே விட்டுருக்கோம்.
உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறது நீங்கள் நிறையா போடனாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இது போதுங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். புதினா, மல்லி எல்லாமே போட்டிருக்கு. இப்போ நம்ம மேலே ஃப்ளேவர் இருக்கிற போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஒரு 1/4 மணி நேரங்க, 20 நிமிஷத்துக்குள்ளே போதும். ஒரு 15 நிமிஷமே போதும். தம்மில் வச்சுருக்கிறது தோசை இப்படி வச்சுருக்கோம் பாருங்கள், இதே மாதிரி தான் வைக்கணும். இது அந்த ஆவி வந்து வெளியில் போகக்கூடாது. நம்ம நல்லா டைட்டாக கொஞ்சம் வெயிட்டான பாத்திரம் வச்சாலும் பரவாயில்ல. நாங்கள் இந்த இடிகல் வச்சுருக்கிறேன், இதேமாதிரி வச்சுக்கலாம். ஈஸியான வேலை இது. முடிஞ்சிடுச்சு. எடுத்துகிட்டு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.